எதுக்கு உதவி? எதுக்கு உதவி? What is it mean to help? ஹெல்ப்னா என்ன அப்படின்னு, உங்க அறிவும் உங்கள் முயற்சியும் தாண்டி, ஆமேன், உங்களை கர்த்தர் உயர்த்துறார்னா அதான் உதவி. ஆமேன். To help means to make it easy to achieve something. ஏதோ ஒன்று சாதிக்க நினைக்கிறீங்க வாழ்க்கையில், ஆனால் அதை நீங்கள் செய்கிறீங்க, நீங்கள் பொறுப்புள்ளவங்களா இருக்கீங்க. ஆனால் பொறுப்பாக உள்ளவங்களா இருக்கிற உங்களுக்கு யாரோ உதவி செய்கிறாங்க. உதவி செய்வதனால அதை சாதிப்பது உங்களுக்கு எளிதாய் மாறிவிடுகிறது. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சங்கீதக்காரன் சொல்றான், மெய்யாகவே நன்மையும், அது ஆக்சுவலாக இங்கிலீஷில் goodness mercy will follow me all the days of my life. So the goal is to bring ease. நான் செய்யறேன், பொறுப்புள்ளவனா இருக்கிறேன். பொறுப்புள்ளவங்களா இருக்கீங்களா? எதை செஞ்சாலும் ஏனோ தானெல்லாம் செய்ய பொறுப்புள்ளவங்களா இருங்க. நான் பொறுப்புள்ளவனாய் உழைக்கிறேன், செய்கிறேன். நான் சாதிக்க நினைக்கிறத இன்னொருத்தருடைய உதவினால் அது எளிதாய் மாற்றுறாங்க பாருங்க, அதுதாங்க உதவி. அங்கதான் கர்த்தருடைய இரக்கம் ஷூட்டிங் பண்ணுகிறது. எப்படி சொல்லலாம், எப்படி சொல்லலாம், எப்படி வச்சுங்களேன். ரெண்டு கையில், இந்த கையில் பைபிள் இருக்குது, இந்த கையில் மைக் இருக்குது. இதை ரெண்டும் பிடிச்சிட்டு இதையும் தூக்கணும்னு நினைக்கிறேன். இதை தூக்க முடியுதா என்னால்? நான் இங்கேருந்து விலகிறேனா? இல்லை, நான் பொறுப்புள்ளவனாக தான் இருக்கிறேன். ஆனால் இதை பிடிச்சிட்டு இதையும் பிடிச்சிட்டு இதை என்னால் தூக்க முடியல. அப்போ தான் ஒருத்தர் என் பக்கமாக வரார். இப்படி வச்சுங்களேன், நான் பொறுப்பே இல்லாமல் நான் என்ன தூக்குத, உனக்கு எதுக்கு உதவி செய்யணும்? ஆனால் நான் நிற்கிறேன், தூக்கணும்னு நினைக்கிறேன், உயர்ந்துடணும்னு நினைக்கிறேன். எனக்கு அது கொஞ்சம் என் பலனில் கஷ்டமாக தான் இருக்குது. அந்த நேரம் பார்த்து எசேக்கியேல் இங்கே வாங்கலேன், இவனே அப்படி இருக்கான். அவன் என் பக்கத்தில் வந்து நின்று நான் தூக்கும்போது அவன் கையை கொடுத்து எனக்கு தூக்கிறான் பாருங்க. இப்படி வச்சுங்களேன், எனக்கு தூக்கணுன்ற இன்டென்ஷன் இருக்கு, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஆனால் என்னால் என்ன செய்ய முடியல, தூக்க முடியல என்ற நிலை வரும்போது என் பக்கத்துணையாய் வந்து நான் முடிக்க வேண்டியதை எனக்காக. எத்தனை பேருக்கு இன்னைக்கு கர்த்தருடைய உதவி வேணுங்க? கடவுள் நம்மளை விட்டு ஒரு நாள் சொன்னார், உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை நான் கைவிடுவதும் இல்லைன்னு சொன்னாரு. நான் பொறுப்புள்ளவனா இருக்கிறேன். ஆனால் அவர் எனக்கு என்ன செய்யறாருங்க? உதவி செய்து என் லட்சியக்கரை சேருகிற வரைக்கும். இன்னொரு முறை ஆமீன்னு சொல்ல மாட்டீங்களா? என்னால் இதை தூக்கணும்னு முடியுது, கொஞ்சம் தூக்க முடியுது. ஆனா ஒரு காலத்துக்கு அப்புறம் அதை தூக்கிட்டு இந்த அளவிலேயே நிற்க என்னால முடியலை. ஏன்னா இன்னொரு அளவு போகணும், இன்னொரு அளவு போகணும்னா இதை இதுக்கு மேல என்னால தூக்க பலன் எனக்கு இல்லை. எனக்கு அறிவு இருக்கு, புத்தி இருக்கு, பொறுப்பு இருக்கு, உண்மை இருக்கு, சின்சியாரிட்டி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா என்னால் அதை இன்னொரு உயரம் கொண்டு போக முடியல. 2024 வந்துட்டோமே, நான் இன்னும் ஒரு உயரம் போகணுமே, நான் என்ன செய்வேன்னு யோசிக்கிறேன். ஆனா எனக்கு ஒருவர் இருக்கிறார், எனக்கு ஒத்தாசை தரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை.
அவர் திடீரென்று வந்து என்னுடைய கரங்களை பிடித்து எந்த உயரம் நான் போகணும், எந்த கரை நான் சேரணுமோ. எத்தனை பேர் இன்னைக்கு சொல்லுவீங்க, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், எனக்கு ஒத்தாசை எங்க இருந்து வரும்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின. தூக்க நினைக்கிறேன், என்னால தூக்க முடியல. இப்ப இவரனா என்ன கண்ணில் தெரியும். இப்படி வச்சுங்களேன், என் கண்ணுக்கு தெரியாத ஒருத்தர் எனக்கு தெரியாமலே என்னுடைய அச்சீவிங், நான் எதை சாதிக்கணுமோ அது எனக்கு ஈஸியாக்குறார், எனக்கு எளிதாக்குகிறார்னா, நான் எந்த தூரம் உயரணுமோ அந்த தூரம் நான் பொறுப்புள்ளவனா இருக்கிறேன். நான் எங்கேயும் விலகியெல்லாம் அசாதாரணமா வாழல, என் பொறுப்புல நிலைக்கிறேன். ஆனா நிலைக்கிற என்னை என் கண்களுக்கு மறைவாக எனக்கு ஒத்தாசை தரும் பர்வதங்களிலிருந்து கரம் தந்து தூக்கி எடுத்து, எத்தனை பேர் நம்புறீங்க? என் வாழ்க்கை பயணம் முடியும் போது எந்த கரை எதை சாதிக்கணுமோ, இன்னைக்கு ராத்திரி இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை இப்ப நீ போலாம் ஆமென்னு சொல்ல மாட்டீங்களா? God is so good. இப்படி 118ஆம் சங்கீதத்தினுடைய 23, 24 படிக்கலாம். 118, 23 and 24. This is the Lord's doing. It is marvelous in our eyes. This is the Lord's doing. பக்க சொல்ல, நான் நினைச்சு கூட பார்க்கலங்க அந்த தூரம் இவ்வளோ சீக்கிரமா வருவேன். இப்ப அது யாரால் ஆயிட்டு? கர்த்தரால். அது உங்க கண்களுக்கு எப்படி வச்சுங்களேன், வாழ்ந்து வாழ்ந்து கண்களுக்கு ஏதும் ஒரு ஆச்சரியமே இல்லை, ஒன்றும் நடக்கவில்லை அப்படின்னா அவரு இது அவராலே ஆக, அவராலே ஆயிட்டுனா அது உங்கள் கண்களுக்கு. சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றிய போது அவர் கண்களுக்கு சொப்பனம் காண்பது போல் இருந்தது. I repeat, பக்க சொல்ல, அவர் தான் செஞ்சாரா? அவர் உனக்கு உதவியாளரா? உன் வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்? ஆச்சரியமா இருக்கும். அவர் இல்லையா? ஆச்சரியம் இல்லை. இருக்கீங்க, புரிஞ்சுக்கிறீங்களா? மனிதர்களால் உங்களால் ஆயிட்டா it is natural to our sight. அது கர்த்தரால் ஆயிட்டா அது என் கண்களுக்கு. நான் நம்புறேங்க, இந்த வருஷம் 24 முடியும் போது நீங்க நிறைய பேர் எழுத போகிற சாட்சி, இது என் கண்களுக்கு. உங்க ஊழியம், உங்க வியாபாரம், உங்க தொழில், உங்க குடும்பம், உங்க சந்ததி, உங்க படிப்பு, நீங்க எழுத போறீங்க. எல்லாத்தையும் எழுதி கீழே எழுத போறீங்க. இது என் திறமை இருக்கு, என் அறிவு இருக்கு, என் புத்தி இருக்கு, என் ஞானம் இருக்கு. ஆனா அதை விட மேலாக இது கர்த்தராலே ஆயிற்று, இது என் கண்களுக்கு. எழுதுவீங்களா?
உயரணும் தானே நம்ம நினைக்கிறோம். தேசங்களுக்கு நம்மெல்லாம் சுவிசேஷ பிரதிநிதிகளாக இருக்க வேண்டும். தேசங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். But our strength is limited. நான் பார்க்குறேன், இப்படி வச்சுங்களேன், ஒரு தேவ மனுஷன் சாதாரணமாக தொடங்குறார், சட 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 சடன்னு உயரங்கள் போயிட்டு இருக்கிறாருங்க. எப்படிங்க முடியுது? உனக்கு ஒன்றும் அவ்வளோ படிப்பு இல்லையே, திறன் இல்லையே, அழகு இல்லையே, நினைச்ச அளவுக்கு குடும்ப அந்தஸ்து இல்லையே, ஒன்றும் பின்னணியும் இல்லையே, எப்படி சாதிக்கிறீங்க? ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்ல முடியும், கர்த்தர் அந்த மனுஷனுக்கு உதவி செய்கிறார். இன்னைக்கு ராத்திரி உங்களுக்காக ஜெபிக்கிறேங்க. கதறணும், நீங்க கர்த்தர்கிட்ட கூப்பிடணுங்க. கர்த்தாவே எனக்கு மனம் இறங்கும், உதவி செய்யுங்க. ஹல்லேலூயா. நல்லா கேட்டுக்கோங்க, ஆழமா சொல்றேன். ஒரு வாசல் திறந்திருக்கு. எல்லா நாளும் திறந்திருக்காது, எல்லா காலமும் திறந்திருக்காது. ஆனா அந்த திறந்திருந்த நேரத்தில் நீங்க அதுக்குள்ள என்ன செய்யல, பிரவேசிக்கல, தாமதமா இருக்கீங்க. ஆமென். அதுக்கப்புறம் அந்த வாசலை லெஜிட்டிமேட்டா நிஜமாவே மூடிட்டாங்க, உண்மையா மூடிட்டாங்க. நீங்க அந்த நேரத்துக்குள்ள அந்த வாசலுக்குள் பிரவேசிச்சிருக்கணும், உள்ள போயிருக்கணும், அந்த போர்டு மீட்டிங் இருந்திருக்கணும். உள்ள எல்லாரும் முக்கியமானவங்களும் உட்கார்ந்துருக்காங்க, நீங்க உள்ள போயிருக்கணும். நீங்க தாமதமானதுனால உங்களை இப்போ உள்ள போக அனுமதிக்க மாட்டாங்க. ஆனால் நீங்க அந்த வாசல் கிட்ட போகும்போது அவங்க உங்களை அனுமதிக்காத போது அங்க அனுமதிக்கக்கூடிய அந்த கம்பெனியினுடைய டாப் பர்சன் உங்களுக்கு ஒரு கார்டை கொடுத்துருக்காரு அப்படின்னு வச்சுங்களேன். நீங்க அதை காமிச்ச உடனே திறக்காத வாசலை உங்களுக்கு, நீங்க 1 hour late இல்ல 2 hour late, உள்ள இருக்கிறவன் காலையில வந்துட்டான். நல்லா நீங்க ஆழமா புரிஞ்சுக்கணும். உள்ள இருக்கிறவன் என்ன தெரியுமா நினைக்கிறான், நாங்கெல்லாம் எவ்வளோ முன்னாடி வந்துதான் இங்க உள்ள வந்திருக்கிறோம், நீ இப்ப வந்தவன் எப்படிடா முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்க? ஒரே ஒரு வார்த்தை தான், அவர் எனக்கு உதவி செய்தார். புரிஞ்சிருந்தவங்க இருந்தா ஆமேன்னு சொல்வீங்க. இது என்னுடைய தீர்க்கதரிசனுடைய ஜெபம். நிறைய பேர் முன்னாடியே உள்ள போனாங்க, நீங்க இழந்துட்டீங்க, நீங்க தாமதமா வரீங்க. ஆனாலும் நீங்கள் அவர்கள் நடுவில், போராமைக்கு நடுவில் இருப்பீங்க. காரணம், ஒருவர் உங்களுக்கு உதவி செய்தார். அந்த அறைக்குள் இருக்கிறவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்களாம் 3 மணி நேரம் முன்னாடி வந்தோம்ப்பா, இப்பதான் 3வது பெஞ்சில் உட்கார்ந்துருக்கோம், நீ இப்ப வந்தவன் முன்னாடி உட்கார்ந்துருக்கியே, இது நியாயமா? இது நியாயமே இல்லை. ரூத்துக்கு நியாயம் செய்யாதவர், கிதியோனுக்கு நியாயம் செய்யாதவர், மோசேக்கு நியாயம் செய்யாதவர், காருண்யம் நியாயம் செய்யாது. தாமதமாய் வர்றவனை கூட தேவ உதவின்னு கையை தட்டி 3 முறை சொல்லுங்க, உதவி, help of God, the help of God, the mercy of God.
Hallelujah. Thank you Jesus. Amen. பக்கம் சொல்ல, நான் பொறுப்புள்ளவனா இருப்பேன் சொல்லாம இருக்கிறது எவ்வளவு தப்பு இது. இவ்வளவு நேரம் காமிச்சதுல என்ன காமிச்சேன்? பக்கம் சொல்ல, நான் பொறுப்பு உள்ளவளாக. நினைச்சா சர்ச்சுக்கு வருவேன், நினைச்சா ஏன் இஷ்டங்க சர்ச்சுக்கு வரணும், வேலைக்கு, குடும்பத்தை. ஓ, be responsible, be responsible. முடிச்சோடனே இன்னைக்கு எதுக்கு திரும்ப வீட்டுக்கு ஓடணுங்க? பாஸ்டர் சொல்லிட்டார், என் குடும்பத்துக்கு ஒன்று தேவை, என் ஆவியில் உணர்றேன், எல்லாம் இருந்தும் எங்களுக்கு ஒரு முன்னேற்றம் வரல. ஒருவேளை நாங்கள் இழப்பது தேவ இரக்கமா இருக்குமானால் இன்னைக்கு ராத்திரி நான் கதற போறேன்னு நீங்க ஓடி போகணுங்க. ஹல்லேலூயா. லேட்டா வந்தவங்க எப்படி அந்த அறைக்குள்ள போய் முன்னாடியே போனவங்க முன்னாடி போய் அந்த பெஞ்சில் உட்காரும்போது முறு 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 முறுமுக்கிறானுங்க. நம்மளாம் 4 மணிக்கு அதிகாலை 4 மணிக்கு வந்தோம், இவன் 12 மணிக்கெல்லாம் வந்தான், இவன் எப்படி முன்னாடி வந்துட்டான்? எங்க சொல்லுங்களேன், எங்களுக்கு வேற பதிலே ஒரே ஒரு பதில் தான். சிலர் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட், குதிரையும் பலனும் எனக்கு இல்லை, ஆனால் கர்த்தரோ எங்களுக்கு சகாயர். அவர் எனக்கு சகாயர்னு சொல்றவங்க மட்டும் கையை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். God is my helper. God is my helper. God is my helper. When it is tough, help me God. When it is rough, help me God. When I don't know what to do, help me God. When I am in trouble, help me God. When I am down, help me God.